சூர்யா நடிப்பில் சுதா கொங்கரா இயக்குவதாக இருக்கும் படம் புறநானூறு. ஏற்கனவே இவர்கள் இருவரும் இணைந்த சூரரை போற்று திரைப்படம் மெகா ஹிட்டாகி தேசிய விருதை தட்டி சென்றது. மீண்டும் அவர்கள் இணைவதாக வந்த அறிவிப்பு ரசிகர்களை மகிழ்ச்சியடைய செய்தது. ஆனால் அந்த அறிவிப்புக்கு பிறகு படத்தின் நிலை என்னவென்று தெரியவில்லை. மேலும் இந்த படம் டிராப் ஆகிவிட்டதாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பத்திரிகையாளர் அந்தணன் ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். சூர்யா இப்போது கங்குவா படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே அவரும் சுதா கொங்கராவும் இணையவிருக்கிறார்கள் என்று அறிவிப்பு வெளியானது. படத்துக்கு புறநானூறு என்றும் பெயர் வைக்கப்பட்டது. இதில் துல்கர் சல்மான் உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். சூரரை போற்று படத்துக்கு பிறகு சூர்யாவும் சுதாவும் இணைவதால் இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. ஆனால் இந்த படம் டிராப் ஆகிவிட்டதாக கடந்த சில மாதங்களாகவே ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பத்திரிகையாளர் அந்தணன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் பேசிய அவர், புறநானூறு கதையை சூர்யாவிடம் சுதா கொங்கரா சொல்லிய போது அப்போதைய சூழல் வேறு மாதிரி இருந்தது. அந்த சமயத்தில் ஹிந்தியில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் சூர்யாவுக்கு இல்லை. ஜோதிகாவும் சூர்யாவுடன் சென்னையில் தான் வசித்து வந்தார். ஆனால் இப்போது ஜோதிகா ஹிந்தி படத்தில் நடிக்க ஆசைப்பட்டு மும்பை சென்றதன் விளைவுதான் புறநானூறு படத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைக்கு காரணம். அதாவது புறநானூறு படத்தில் ஹிந்தி எதிர்ப்பை மையப்படுத்தி கதை அமைக்கப்பட்டிருப்பதாக பேசப்படுகிறது. கதையை கேட்ட ஜோதிகா தரப்பு கதையில் இருக்கும் வீரியத்தை குறையுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு சுதா கொங்கரா தயாராக இல்லை. இன்னொரு தகவல் என்னவென்றால், சுதா கொங்கராவின் அனுமதி இல்லாமல் இன்னொரு இயக்குநரிடம் புறநானூறு ஸ்கிரிப்டை கொடுத்து படிக்க சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் கோபமான சுதா கொங்கரா சூர்யாவின் விவாதம் செய்ததாகவும் ஒரு தகவல். வாடிவாசல் படத்தை பொறுத்தவரை சூர்யா அந்த படத்தில் இதுவரை நடிக்கவில்லை என்று சொல்லவில்லை. சூர்யா விலகிவிட்டதாக வெற்றிமாறனும் சொல்லவில்லை. ஆனால் வெற்றிமாறனே வெளியேறுவார் என்றும் சூர்யாவும் சூர்யாவை வெளியேறுவார் என்றும் வெற்றிமாறனும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அமீர் தான். அமீர் மீது சூர்யாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு வெறுப்பு. அதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. இந்த நிலையில் வாடிவாசல் படத்தில் அமீர் நிச்சயமாக நடிப்பார் என்று வெற்றிமாறன் அறிவித்துவிட்டார். அமீருடன் இணைந்து பணியாற்ற சூர்யாவுக்கு துளி கூட விருப்பமில்லை என்பதுதான் உண்மை. இன்னொன்று, இந்த கதையை சிரஞ்சீவியின் மகனான ராம்சரணிடமும் வெற்றிமாறன் கூறியிருக்கிறார். ஆனால் ராம்சரணுக்கு அந்த கதையில் பெரிய உடன்பாடு இல்லை. ராம்சரணிடம் இந்த கதையை வெற்றிமாறன் சொன்னதாக ஒரு தகவல் சூர்யாவின் காதுக்கு சென்றபோது அவர் ரொம்பவே வருத்தப்பட்டாராம் என்றார். மேலும் நீட் தேர்வு விவகாரத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டதற்கு சூர்யா தனது கருத்தை ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசினார். ஆனால் திமுக ஆட்சியிலும் நீட் தற்கொலைகள் நடக்கத்தான் செய்கின்றன. இதனை சூர்யா அடக்கியே வாசிக்கிறார். ஒரு தேர்வு நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்காது. நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வேண்டும். எந்த கவலையாக இருந்தாலும் சில காலத்துக்கு பிறகு மறைந்துவிடும் என்று பேசியிருக்கிறார். அதாவது கடந்த காலத்தில் அதிமுகவை குற்றம் சாட்டிய சூர்யா இப்போது மாணவர்களின் பலவீனங்களை சுட்டிக்காட்டும் விதமாக பேசிவிட்டார். காரணம், திமுக ஆட்சியில் எதையும் பேசக்கூடாது என்று அடக்கி வாசிக்கிறார். சூர்யாவை பொறுத்தவரை அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் பொங்க வேண்டும், திமுக என்றால் அடக்கி வாசிக்க வேண்டும் என்ற பாலிசியை அவர் கொண்டிருக்கிறார். இப்போது இங்கே இவருடைய பேச்சு எடுபடாது என்று தெரிந்துதான் மும்பைக்கு சென்று ஒளிந்து கொண்டார். அது மட்டுமின்றி ஹிந்தி வேண்டாம், தமிழை விடவும் எந்த மொழியும் தலை சிறந்ததில்லை, ஹிந்தியை புறக்கணிப்போம் என்று வாய்க்கு வாய் பேசிவிட்டு இப்போது மும்பையில் மனைவி மகளுடன் செட்டிலாகிவிட்டார். நிமிடத்துக்கு நிமிடம் பேச்சை மாற்றிக்கொண்டு செயல்களில் உறுதியில்லாத அவர் ஒரு பச்சோந்தி போல் மாற்றிக்கொள்கிறார் என்றார்.